மூசிக வாகன மோதகஹஸ்த வாமன ரூப மகேஸ்வர புத்திர. அதிக நன்மை தரும் நூத்தி எட்டு விநாயகர் திருக்கோவில் மகா சங்கடகதுர்த்தி விநாயகர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருக்கோயிலானது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஆனை முதல்வன் ஆதி முதல்வரான விநாயகர் பெருமான எந்த ஒரு பூஜையிலும் முதலாக நிறுத்தி பூஜை செய்வது நம்முடைய மரபாக இருக்கின்றது. அப்படி ஒரு விநாயகரை நினைத்து பூஜை செய்யும் போது ஏற்படக்கூடிய நன்மையிலும் இங்கு நூத்தி எட்டு விநாயகரை நூத்தி எட்டு சொரூபங்களாக வடிவமைச்சு ஒரே இடத்துல நூத்தி எட்டு விநாயகரை வழிபடக்கூடிய இந்த நூத்தி எட்டு நன்மை தரும் விநாயகர் திருக்கோயிலில் தான் நாம இப்ப நின்றுகிட்டு இருக்கோம். இங்கு உள்ள முப்பத்தி இரண்டு அடி உயர விநாயகருடைய திருமேனியானது ஒரே கல்லில் ஆசியாவிலேயே மிக பெரிய சிலையாக காணப்படுகின்றது இந்த விநாயகர் திருக்கோவில். எல்லோரும் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து விநாயகர் பெருமானின் அருளை பெற்று ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன் என கணபதியே நமக, வெற்றி விநாயகனே நமக, நர்த்தன கணபதியே நமக என்று விநாயகருடைய துதியை பாடி இங்கு வழிபடுவோர்களுக்கு ஆனந்தத்தையும் அருளையும் அன்பையும் வாரி இறைக்கின்றார் இந்த நூத்தி எட்டு விநாயகர் திருக்கோவில். அனைவரது வாழ்வும் ஆனந்தமும் அன்பும் பெருகட்டும்.